மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் 31வது திருப்பதிகம் கண்டப்பத்து தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். இந்திரிய வயமயங்கி இருப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்த சிவமாக்கி என்னையாண்ட அந்தமில ஆனந்தம் அணிகொள்தல்லை கண்டேனே. வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்து உலகும் தொழும் தில்லை அம்பலத்தை கண்டேனே. ஒரு தெரிய காலத்தே உள்புகுந்தன் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன் போக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தினால் ஆயடியேன் அணிகொள்தல்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவேர் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண என் தன் பசுபாசம் அறுத்தானே எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தை கண்டேனே. சாதி கூலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் அதமிலி நாயேனை அல்லல்லறுத்தாட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யானெனதென்றுரை மாய்த்து கோதோ இல்ல மூதானை குலாவுதல்லை கண்டேனே. பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்றிவை இரண்டும் உறவினோடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை செறிப்பொழில் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசும் இல்லா பசுபாசம் மறுத்தருளும் பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. சித்தம் என்னும் தென்கயிற்றால் திருப்பாதம் கைட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே. அளவு இல்ல பாவகத்தால் அமுக்குண்டங்கறிவு இன்றி விளைவொன்றும் அறியாதே விரும்பிய நான் கிடப்பேனுக்கு அளவு இல்ல ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானே. களவு இல்ல வானவரும் தொழும் தில்லை கண்டேனே. பாங்கினோடும் பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள தொழி வளர உலப்பு இல்ல அன்பருளி வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானே. நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே, விளங்குதில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம்.